மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ராஜ ராஜேஸ்வரோடைய அடியாள் இந்த ருத்ரன் கையுங்காலமாக நம்ம விஜய் கிட்ட சிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக இந்த ராஜேஸ்வரியும் சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் நம்ம மல்லியை வந்துட்டு கொல்றதுக்கு வந்த இந்த ருத்ரன் இப்போ கையுங்காலமாக நம்ம விஜய் கிட்ட சிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி பாஸ் அப்படின்னு இந்த ருத்ரனோட ஃபோன் கான்டாக்டில் வந்துட்டு நம்பர் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக ஒரு வீடியோ வந்துட்டு ரெக்கார்ட் ஆகிருக்கு. நீங்கள் வந்துட்டு எதுக்கும் பயப்படாதீங்க மேடம், இன்னும் ஒரு நாளில் வந்துட்டு நான் மல்லியை கண்டிப்பாக கொன்னுட்டு உங்களுக்கு நற்செய்தியை நான் வந்துட்டு உங்களுக்கு தகவல் கொடுப்பேன்னு அவ்வளோ உரிமையோட உறுதியோடு வந்துட்டு இந்த ருத்ரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களான்னு இவ்வளோ சீக்கிரம் நம்ம விஜய் கிட்ட கையும் களமாக சிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கல இந்த ருத்ரனும் நம்ம ராஜேஸ்வரியும். ஆனால் இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ராஜேஸ்வரி மேலே பயங்கர கோவங்க. ஏன்னா நான் என் பாட்டுக்கு என் தனி வழியில் போயிட்டு இருக்கேன், ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நீ என் அக்கானு கூட பார்க்காம இப்படி வந்துட்டு என்னை காயப்படுத்திட்டு இருக்க, கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு நான் உன்னை விட்டு வச்சேன்னா அது எனக்கு தான் ஆபத்து. ஏன்னா நான் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் வந்துட்டு இடையெல்லாம் வந்துட்டு தடைங்களாக நீ தான் வந்துட்டு நின்றுட்டு இருக்க, கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டியே திருவுன்னு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இவ்வளோ சீக்கிரம் இந்த ருத்ரம் பண்ண அநியாயத்தை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக நம்ம ராஜேஸ்வரி போட்டு வச்சுட்டு இருக்கிற இந்த ஒரு சதி திட்டத்தை சுக்குநூறாக உடைக்க போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வெண்பாக்கு அடி மேலே அடி வந்து விழுந்துட்டு இருக்கு. ஏன்னா வெண்பா வந்துட்டு எப்படியாச்சும் கடத்தணும்னு ஒரு கும்பல் வந்துட்டு வெளியே காத்துட்டு இருக்குங்க. அவங்க தாங்க நம்ம ஆதவனும் நம்ம நர்மதாவும். ஆனால் அவங்களுக்கு மத்தியில் வந்துட்டு நம்ம வெண்பாவை காப்பாற்றியாச்சு. ஆனால் இந்த ருத்ரம் இருந்துக்கிட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நம்ம மல்லியை கொல்றதுக்கு பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இப்போ அடிக்கிற அடியில் எல்லா உண்மையுமே கக்குறான். என்னை மன்னிச்சிருங்க சார், இந்த ராஜேஸ்வரி மேடம் தான் வந்துட்டு பணத்தை கொடுத்து எப்படியாச்சும் வந்துட்டு மல்லியை கொன்னுடு, அதுக்கப்புறம் உனக்கு லைஃப் செட்டில்மெண்ட் பேமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது துளி அளவு கூட வந்துட்டு விருப்பமே கிடையாது போல். அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு காரியத்தை நான் பண்ணல, என்னவோட வந்துட்டு அதிகமாக பணத்தை வாங்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை இன்னொருத்தன் பண்ணியிருப்பான், அதனால தான் நான் பண்ணேன்னு இந்த ருத்ரம் வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம விஜய்க்கு வந்துட்டு இந்த ஒரு கோவம் அடங்கவே இல்லை. மல்லி வந்துட்டு நீ கொல்றதுக்கு அவ எப்படிடா உனக்கு தைரியம் வந்துச்சுன்னு அடி பொழக்கிறாங்க. பொழந்தபடி வந்துட்டு அடுத்ததாக இந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. உன்னுடைய சுயரூபத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டியே தருவேன் நான், இதுக்கு மேலே வந்துட்டு என்கிட்டேருந்து நீ தப்பிக்கவே முடியாதுன்னு அவ்வளோ வந்துட்டு கடும் கோபத்தில் நம்ம விஜய் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. Thanks for வாட்சிங் எலிக் மல்லி நேயர்களுக்கு. அடுத்தபடியே நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.